Good morning yummy home. இது அணில்குட்டி, எங்கள் வீட்டுக்கு வந்த விருந்தாளி. ஆமாங்க, நேற்று ஈவினிங் என் பசங்க மாடிக்கு விளையாட போயிருக்காங்க. ஸோ அந்த மாடியில் வந்து ஒரு யூஸ் பண்ணாத ஒரு பெரிய மீன் தொட்டி ஒன்று போட்டிருக்காங்க அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்க. ஸோ அந்த மீன் தொட்டியில் வந்து கூடு கட்டியிருப்பாங்க போல் அவங்க அம்மா. இதில் இந்த பசங்க பார்க்க போனவனுங்க என்ன பண்ணியிருக்கானுங்க, அந்த குட்டியை தெரியாமல் அங்கேருந்து தூக்கிட்டு வீட்டுக்கு வந்து வீட்டில் வளர்க்கலாமா அப்படின்னு வந்து கேட்டுட்டு இருந்தானுங்க. அவங்க அம்மாட்ட இருந்து பிரித்து கொண்டு வந்து வீட்டில் வளர்க்கணுமா டே அப்படின்னு அவனுங்களை சத்தம் போட்டு திருப்பி அதை அவங்க அம்மாட்டையே கூட்டிகிட்டு போயிட்டுருக்கேங்க. அம்மா அவங்க மாடிக்கே திருப்பி அவளை நான் வீட்டில் வைக்கிறதுக்கு எடுத்துகிட்டு போய்கிட்டு இருக்கேன். பார்த்திங்கன்னா அவனுக்கு கத்த கூட தெரியலைங்க, ரொம்ப குட்டியாக இருக்குது. வந்து அப்படியே நம்ம கையிலலாம் அப்படியே ஏறி ஒழிஞ்சு ரொம்ப பயந்துட்டான் போல். இவனுங்க போட்டு என்ன பண்ணானுங்கன்னு தெரியல. அப்புறம் அவன் ஏற்கனவே இருந்த அந்த மீன் தொட்டியோட அவனோட வீட்டிலையே கொண்டு போய் அவனை உள்ளே வச்சு சுற்றி அந்த பாதுகாப்புக்கு அவங்க அம்மா ரெடி பண்ண அந்த அவனோட அந்த பெட்டு பஞ்சு மெத்தையெல்லாம் அவனுக்கு பக்கத்துலேயே வச்சு உள்ளே வச்சு ஒளிச்சு வச்ச மாதிரி வச்சுட்டு வந்திருக்கேங்க. அங்கே பாருங்கள் எப்படி இருக்கான்னு, உள்ளே அப்படியே போய் பதுங்கிட்டான். பாவம் ரொம்ப குட்டியாக இருக்கானுங்க இந்த பசங்க. தொட்டு தொட்டு பார்த்தானுங்க, டேய் பக்கத்தில் போகாதீங்கடா அப்படின்னு அவனுங்களை விரட்டி விட்டுட்டு அவனுங்க கிட்டேருந்து காப்பாற்றுறது பெரும்பாடாக இருக்குங்க. வீட்டுக்கு கொண்டு வந்து வளர்க்கலான்றானுங்க. இவனுங்களை வளர்க்குறதே பெருசு, இதில் இது வேறயா? அப்படிதான் இருந்தது என்னோட நிலமை. அப்புறம் ஒரு வழியாக அவனை உள்ளே வச்சு யாரும் போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். ஆனாலும் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரத்தில் மறுபடியும் மாடியில் இருக்கிற பையன் அவன் ஃப்ரெண்டெல்லாம் கூட்டிகிட்டு போய் வேற காட்டியிருக்கான் போல். பாய், டாட்டா.